மாற்றுத்திறனாளிகள் பொது போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தி எளிதில் பயணம் மேற்கொள்வதை உறுதி செய்வதற்கான இரண்டாவது ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலன் இயக்ககம் ஏற்பாடு செய்திருந்த இந்த ஆய்வுக் கூட்டம் சென்னை நந்தனத்தில் உள்ள மெட்ரோ ரயில் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்று பேசிய சென்னை ஒருங்கிணைந்த மாநகர போக்குவரத்து ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் ஜெயக்குமார், பெரு நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்களை மெட்ரோ ரயில் நிலையங்களில் வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யப்படும் என்றார். மேலும் இந்த வாகனங்களை கொள்முதல் செய்வதற்கு தேவையான நிதியை பொது மற்றும் தொண்டு நிறுவனங்களிடமிருந்து திரட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர் லட்சுமி பேசுகையில், மாற்றுத்திறனாளிகள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதை உறுதி செய்ய செயற்குழு அமைக்கப்படும் என்றும், இந்த குழுவில் ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக வாகன தயாரிப்பாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் சங்க பிரதிநிதிகள் இடம்பெறுவர் என்றும் தெரிவித்தார். இந்த குழு பொது போக்குவரத்தை மாற்றுத்திறனாளிகள் முழுமையாக பயன்படுத்துவதற்கான ஆக்கப்பூர்வ திட்டங்களை முறைப்படுத்தி அவற்றை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளை வகுக்கும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளின் இருப்பிடத்தில் இருந்தே அவர்கள் செல்லும் இடம் வரை தடையற்ற போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த குழு ஆராயும் என்றும் லட்சுமி குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் மாநில போக்குவரத்து துறை இணை ஆணையர் சுரேஷ், மாநகர போக்குவரத்து கழகத்தின் இணை மேலாண் இயக்குநர் நடராஜன், அரசு வாகனங்கள் பராமரிப்புத்துறை அலுவலர் சண்முகப்பிரியா, டிடி தமிழ் தொலைக்காட்சி செய்திப்பிரிவு இயக்குநர் குருபாபு பலராமன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை எடுத்துரைத்தனர்.